தமிழ்நாடு நுகர் பொருள் வாணிப கழகம் TNCSC மயிலாடுதுறை மண்டலத்தில் கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழா, எதிர்வரும் சட்டமன்ற பொதுத்தேர்தல் ஆயத்த பணி மற்றும் மண்டல ஆய்வு கூட்டம் காவேரி நகர், மயிலாடுதுறையில் நடைபெற்றது. மண்டல தலைவர் பொன் நக்கீரன் கூட்டத்திற்கு தலைமை வகித்தார். மண்டல செயலாளர் ஆப்ரஹாம் லூத்தர் கிங் வரவேற்புரை நிகழ்த்தினார். தொமுச பேரவை பொருளாளர் மற்றும் TNCSC employees union மாநில தலைவர் கோ.சி. வள்ளுவன், மாநில பொதுச் செயலாளர் சோம அழகிரி அவர்களும் சிறப்புரை வழங்கினார்கள். நாகை மண்டல செயலாளர் ரா. தம்பிதுரை வாழ்த்துரை வழங்கினார். எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலுக்கு ஆயத்தப்படவும், சங்க வளர்ச்சி குறித்தும், உறுப்பினர்கள் சேர்க்கை குறித்தும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. எதிர்வரும் 2025 சம்பா நெல் கொள்முதல் பருவத்தில் சீரும் சிறப்புடன் விவசாயிகள் பயன்பெறும் வகையில் பணியாற்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. எம். தமிழழகன், ராஜ்மோகன், சுந்தர், கு. வேல்முருகன் ஆகியோர் கருத்துரை வழங்கினார்கள். மண்டல பொருளாளர் வி. பக்கிரிசாமி நன்றி உரை வழங்க கூட்டம் நிறைவு பெற்றது.
Preview.